Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து டியூட்டிக்கு தான் இப்போ கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் டியூட்டி இன்னைக்கு என்னென்ன வருது அப்படிங்கிறத நம்ம போய் பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்மளுடைய விழாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
வீட்டுக்கு போனேன், டீயை வாங்கி கொடுத்தேன். அதோடய அந்த டியூட்டி முடிஞ்சது. அதுக்கப்புறம் வேறு ஒரு லொக்கேஷன் இப்போ அனுப்பிவிட்டாங்க. அனுப்பி விட்டுட்டு அங்கே போய் ஒரு பொருள் இருக்குது, அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். இந்த டிரைவர் வேலைக்கு நம்ம சவுதி அரேபியாவுக்கு வந்தோன்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த லொக்கேஷன் பார்க்குறதுக்கு தெரியணும். நிறைய பேருக்கு லொக்கேஷனே ஆன் பண்ண தெரியாது. என்கிட்ட வந்து கேட்பாங்க, இந்த லொக்கேஷன் அனுப்பிவிட்ருக்காங்க, இது எப்படி போட்டு எப்படி ஃபாலோ பண்ணி போகிறது அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. நமக்கு இப்போ போகும்போது இங்கே ஒரு கடை இருக்குது, அதில் வந்து இந்த கார் க்ளீன் பண்ணுற துணி ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். போனேன், அவங்க ஆன்லைன்லேயே பே பண்ணிட்டாங்க, அதை வாங்கியாச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த கார் அக்சசரிஸ்லாம் அங்கே வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே போயிட்டு நமக்கு துணி ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். நாங்கள் இங்கே தூரத்துலேருந்து பார்க்கும்போது கலர் கலராக இருந்துச்சு. துணி ஒன்றும் இல்லை, அதாவது இந்த சின்ன துணி தான் வச்சுருக்காங்க, சைஸில் ரொம்ப சின்னதாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ரெட்டு துணி வச்சுருக்காங்க, அது வந்து மீட்ரு வந்து 10 ரியாலாம். அதை அப்படியே கட் பண்ணி கொடுப்பாங்க போல இருக்குது. பெரிய ரோலாக வச்சுருக்காங்க. ரெட்டு துணி எனக்கு பிடிக்கல, அதுலேருந்து நிறைய ஃபைபர் வரும். நண்பர்களே, இப்போ வந்து இந்த ரொமான்சியா இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு ஃபேமஸான கடை, கப்சா கடை. சோறு கோழி எல்லாம் கிடைக்கும். சவுதியில் நிறைய இடத்துல இருக்கும். இங்கே இப்போ போய் இப்போ நான் இப்போ 500 ரியாலுக்கு இப்போ எனக்கு சில்லறை வேணும். சில்லறை இப்போ இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த கடையில் போய் கேட்போம். இப்போ எந்த கடையில் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து கார்டில் தான் பே பண்ணுறாங்க. அதனால் சில்லறை வந்து பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. இங்கேயும் சில்லறை இல்லைன்ட்டாங்க, கடல்லே இல்லையாம், இவ்வளோ பெரிய கடையிலே இல்லை. அந்த பக்கம் பக்கத்தில் ஒரு இது பெட்டி கடை இருக்குது. பெட்டி கடைன்னா அந்த இந்த சூப்பர் மார்க்கெட்டு, அங்கே போய் வாங்கிக்கப்பா, அங்கே தான் நிறைய சில்லறையெல்லாம் புழங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, தகவலாவது கொடுத்தாங்களே. இப்போ இதுக்கு அடுத்தது இந்த பச்சை கலரில் இருக்குது பாருங்கள், இதுதான் சூப்பர் மார்க்கெட்டு. இது உள்ளே போய் கேட்போம், இதில் கண்டிப்பாக இருக்கும். எப்போ ஒரு வழியாக சில்லறை வாங்கியாச்சு. இந்த சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து சில்லறை கிடைக்கிது. அதாவது பைசா வந்து அதிகமாக புழக்கம் இருக்குது. மற்ற இந்த பணக்கார கடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து கார்டு மூலியமாக தான் பே பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து இந்த காலையில் டன்கின்ல இந்த டீ வாங்கி கொடுப்பேன் பாருங்கள், அங்கே போய் ஒரு 50 ரியால் கொடுத்தாலே போதும், அதுக்கே சில்லறை கிடைக்காது. ஏன்னா 21 ரியால் 3 சாயா வாங்கினா 21 ரியால். அப்போது 1 ரியால் நான் கொடுத்து 51 ரியால் கொடுப்பேன். அப்போ 30 ரியால் தரணும். அந்த 30 ரியால் கூட இருக்காது.
என்னப்பா இதை கொண்டு தர்ற கார்டு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பான். அந்த மாதிரி தான் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக கார்டு தான் ஓடுதுங்க. அதனால் பேங்க் கார்டு இருந்துச்சின்னு சொன்னால் நமக்கு வந்து வேலை ஈஸியாக முடியும். இல்லைன்னு சொன்னால் நம்ம அந்த மாதிரி மண்டையை பொளக்கிற வெயிலில் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அலைய வேண்டியிருக்கும். இப்போ ஏற்கனவே நமக்கு வந்து லேட் ஆகிப்போச்சு. இப்போ அவங்க வந்து ஃபோன் பண்ணி என்னப்பா இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாலும் கேட்பாங்க. சரி, நம்ம உள்ளே போய் ஆர்டரை கொடுப்போம், என்ன கதை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இங்கே எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இங்கே வந்து இப்போ 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, ரெடி பண்ணி தாரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் வந்து இந்த ஈவினிங் டயத்தில் கொஞ்சம் போல் பிஸ்னஸ் நடக்கும். இந்த காலையிலலாம் பார்த்தீங்கன்னா சும்மா வேஸ்ட்டு தான்.
நண்பர்களே, வேலை முடிஞ்சுது. அதாவது டொமினோஸ்லேருந்து வாங்கி கொண்டு கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, சரி நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து மீன் குழம்பு இருக்குது, அதுக்கப்புறம் அப்பளம் இருக்குது, அதுக்கப்புறம் ஊர்லேருந்து வந்த மிச்சர் இருக்குது. அதை வச்சு இப்போ மத்தியானம் சாப்பாடை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து எப்போ வர சொல்கிறாங்களோ அப்போ போயிட்டு மற்ற வேலைகளை பார்க்கணும். சரி, இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் போல் ரெஸ்ட் எடுப்போம். Right, okay.
ஒரு நண்பர் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டில் இந்த கார் துடைக்கிற துணியெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் தேடி வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லாமே ஃபுல்லாக வந்து இந்த கார் துடைக்கிற டவல் தான் வச்சுருக்காங்க. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 60க்கு 80 சைஸு வந்து ஓகே. ஆனால் வந்து 600 GSM, 600 GSMங்கும்போது அந்த நூல் வந்து உங்களுக்கு வந்து ஹைட்டு வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் இதை வச்சு எல்லோரும் துடைப்பாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் நூல் கொஞ்சம் நீளமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் துடைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் வந்து வேலை பார்க்கும்போது அந்த கனமான துணி தான் வச்சு துடைச்சேன், அழுக்கே ஆகாது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து நூல் வந்து ஃபைபர் வராது. ஆனால் வந்து நூல் வந்து ரொம்ப உங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கும். ஒரு கார் ரெண்டு கார் துடைக்கிறதுக்கு. இதுலேயும் பாருங்கள் நூல் வந்து கம்மியாக தான் இருக்குது. இதே மாதிரி துணி தான் ஏற்கனவே நான் வாங்கிட்டு போனேன். ஆனால் அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லை. இப்போ வந்து 600 GSM இருக்குல்ல, அதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு 800 900 அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். இங்கே வந்து இந்த ரெட் கலர் துணி வச்சுருக்காங்க. இது வந்து 5 ரியால்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த ரெட்டு மாதிரியே இந்த ஒயிட் கலரு துணி, இதுவுமே கார் துடைக்கிற துணி தான். இதுவுமே இங்கே கிடைக்கிது. இப்போ நான் வந்து ஒரு துணி வாங்கியிருக்கேன். இது வந்து எவ்வளோன்னா 12 ரியால்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம தேடி வந்த துணி இல்லை. சரி, வேறு வழி கிடையாது, வேறு இன்னும் எத்தனை கடை அலையான்னு தெரியல. அதனால் இதை வாங்கியிருக்கேன், பார்ப்போம். இப்போ நான் எங்கே போகிறோம்னா கேஸ் சிலிண்டர் தீர்ந்து போச்சான். இப்போ அதை வாங்குறதுக்கு தான் இப்போ நான் போகிறேன். அதாவது துணி நான் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காருக்கு வந்து இந்த கூலிங் ஃபிலிம் ஓட்டுவாங்க, அந்த கடைகள் நிறைய இருந்துச்சு. அப்போ அதில் போனால் போய் பார்த்தேன். அப்போ அந்த கடையிலையுமே நிறைய துணிகள் எல்லாம் வச்சுருந்தாங்க கார் துடைக்கிறதுக்கு. அப்போ அதில் ஒரு கடை வந்து நான் தேடின துணி அங்கே இருந்துச்சு. அப்போ அது எவ்வளோன்னு கேட்டேன். 25 ரியால் சொன்னாங்க. நம்ம இப்போ 20 ரியாலுக்கு அதை முடிக்கணும். முடிச்சுட்டு அதில் ஏற்கனவே 35 ரியாலுக்கு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. ஏன்னா நம்ம 20 ரியாலுக்கு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போகிறேன். போயிட்டு அந்த துணியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கேஸையும் வாங்கிட்டு வரணும். ஏற்கனவே காலையில் வாங்கின துணி இருக்குது பாருங்க, அதை வந்து வரும்போதே ஓனர் அம்மாட்ட சொன்னேன், நான் வந்து இந்த துணி வாங்கிட்டேன், ஆனால் இது யூஸ் பண்ணலை, இதை திரும்ப கொடுத்துட்டு நான் வேறு இதை விட கொஞ்சம் கூடின துணி வாங்கிக்கிறேன் அப்படின்னேன். சரி வாங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம எங்கே போனாலும் வந்து நம்ம பில்லை கொடுத்துட்டோன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. பில் இல்லாமல் 20 ரியாலு ஆச்சு 30 ரியால் ஆச்சுன்னா அது சரியாக இருக்காது. அதனால் பில்லை வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்து கரெக்டாக வந்து இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி, ஏன்னா பில்லில் வந்து உங்களுக்கு ஃபோன் நம்பரு, அட்ரஸ்ஸு, கடை பேர் எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் டிரைவர் வந்து துணி வாங்கினானே, எவ்வளோக்கு வாங்கினா, நீ எவ்வளோ கொடுத்த, என்ன டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். நான் ஒரு 7-8 கடையில் தேடியிருப்பேன். தேடி கடைசியில் இந்த கடையில் தான் வந்து அந்த துணி நான் தேடின துணி கிடச்சிது. மற்ற எல்லாம் இந்த மாதிரி துணி தான் கிடந்தது. இந்த துணி தான் நான் சொன்னது. இது வந்து 40க்கு 60, 900 GSM. 900னா நல்லா மொத்தமாக, அதாவது நம்ம வந்து தேங்காய் பூ டவல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து எத்தனை தடவை நம்ம தண்ணியில் முக்கி முக்கி நம்ம துடைச்சாலும் அந்த அழுக்கு ஏறாது. இதில் இங்கே ஃபுல்லாக அந்த கிளாஸுக்கு வந்து ஃபிலிம் ஓட்டுற வேலை நடக்குது. அந்த கடையில் தான் நான் இப்போ தேடி பிடிச்சி வாங்கியிருக்கேன். துணி வாங்கிட்டேன். அதாவது கடை வாசலில் வந்து கார் நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ பக்கத்து கடையில் நிப்பாட்டினேன். அங்கே ஒரு சின்ன பையன், மச்சிரிக்கார பையன், அவன் இங்கே நீ காரை நிப்பாட்டுவியான்னு சொல்லி காரில் கோடு போடுறதுக்கு, கண்ணாடியை உடைக்கிறதுக்கு சுற்றி சுற்றி வாரான். அப்போ நான் கடைக்குள்ளே இருந்து பார்த்தேன், உனக்கு என்னப்பா பிரச்சனை, என்ன ஏன் காரை சுற்றி சுற்றி வார அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவன் சொன்னான், ஏன் கடைக்கு முன்னாடி நீ கார் நிப்பாட்டாத, ஏன் முதலாளி திட்டுவார் அப்படிங்கான். அதுக்கப்புறம் நான் காரை அங்கேருந்து நாட்டிட்டேன். ஏன்னா ஆளை பார்த்தா லூசு பையன் மாதிரி இருக்கான். இப்போ நான் சவுதிக்கு வந்த புதுசில் இங்கே தான் நான் மொத மொத கேஸ் எடுக்க வந்தேன். அந்த பையன் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி கேஸ் கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் அனுப்பி விட்டான். அங்கேருந்து வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு 12-15 கிலோமீட்டர்கிட்ட ஆகிட்டு இங்கே தான் வந்து எடுத்தேன். ஆனால் அதே கடைக்கு தான் இப்போ மறுபடியும் வந்திருக்கேன். இங்கே வந்து இப்போ ராத்திரி 11 மணி வரைக்கும் நமக்கு கேஸ் கிடைக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம காலி சிலிண்டரை கொண்டு வரணும், கொடுக்கணும், ஃபில்லான சிலிண்டரை எடுத்துகிட்டு போகணும், அவ்வளோதான். 25 ரியால் கேஷ் கொடுத்தாச்சு. 25 ரியாலுங்கிறது நம்ம ஒரு காசுக்கு வந்து 550 ரூபாய்க்கு மேலே வருது. இதே இப்போ குவைத்தில் வாங்கினோம்னு சொன்னால் இதே சிலிண்டர் வந்து உங்களுக்கு வெறும் 200 ரூபா தான் வரும் நம்ம ஒரு காசுக்கு. இங்கே வந்து டபுளை விட மேலே போயிடுது. ஏன்னா இங்கே கொஞ்சம் கேஸ் விலை கொஞ்சம் அதிகம்தான்.
சாதாரணமாக நம்ம ஊரில் மாதிரி தான் 2 மாதத்துக்கு வரும். நம்ம ஏன்னா சாப்பாடு சோறு பொங்குவோம், குழம்பு வைப்போம், அதுக்கப்புறம் டீ போடுவோம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுனால 2 மாதத்துக்கு தாராளமாக ஓடிரும். 2 மாதத்துக்கு ஒருக்கா 25 ரியால் கொடுத்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். குவைத்தில் அதே மாதிரி உங்களுக்கு வந்து கேஸ் விலையும் கம்மி. அதுக்கப்புறம் ரேஷன் கடையிலேருந்து நமக்கு வந்து எண்ணெய் தந்துடுவாங்க. ஆயிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய பாஸ்மதி அரிசி கூட நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சலுகைகள் வந்து குவைத்தில் நிறையவே இருக்குது.
நண்பர்களே, சூப்பராக இன்னைக்கு வந்து ஒரு கோழி குழம்பு வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஊர்லேருந்து கொண்டு வந்த அந்த நார்த்தங்காய் ஊறுகாய், அதையும் இந்த கோழி குழம்பை வச்சு தான் சாப்பிட போகிறேன். இதான் வந்து இந்த குரு நார்த்தங்காய் ஊறுகாய், சின்ன பாட்டில் தான். இதில் வந்து 2 பாட்டில் வந்துச்சு. ஒன்று ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த குழம்பை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு மத்தியானம் வச்சு அடித்து விட்டுற வேண்டியதான். ஓகே நண்பர்களே, மீண்டும் புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.